அனைவருக்கும் வணக்கம். மாரிமுத்துவின் மகிமை. அழகு திருநகராம் செம்பூதி எனும் மாநகரில் அழகாக வீற்றிருக்கும் செல்வ விநாயகரே, மக்கள் வளம் பெற்று நலமாக வாழ கருணை கடவுள் கணேசர் காத்திடுவார். அங்கு அழகிய குளத்தின் தென்கரையில் கருவாய் உருவாய் கற்பகமாய் காக்கும் கடவுளாய் அரும்பெரும் சித்தராய் காட்சியளித்தார் மாரிமுத்து. நாராயணன் செட்டியார் பொன்னழகியாச்சி நல்ல குடிகள் நலமாக வாழ நற்தொண்டு செய்திடவே தொண்டினை போற்றி சுகமியந்தாய் சுயம்புவே மாரிமுத்து. மாசி மாதம் கார்த்திகை நன்னாளில் மாரிமுத்துவின் மகிமைகளைக் காண மக்கள் கூட்டம் அலையலையாய் கருட பகவான் காட்சி கொடுக்க பால்குடங்கள் அணிவகுப்பு பார்த்திடவே பரவசமாய் பழனி ஆண்டவர் பக்கம் துணை வரவே அம்பாள் அருள் பெற்று கருப்பர் துணையோடு காண்போர் மனம் நெகிழ அபிஷேக ஆராதனைகள் காண வாழ்வில் வளமும் உள்ளத்தில் மகிழ்வும் தந்திடுவார் மாரிமுத்து. மலரால் அலங்காரம் மனமகிழ மாரிமுத்துவின் மகிமைகள் சொல்லில் அடங்காது. பலவித அபிஷேகங்கள் பார்த்திட மனம் பக்தியுடன் கரங்கூப்பி கைதொழ வைத்திடுமே. மக்களின் கரகோஷம் மனதில் வெளிப்பட சித்தரின் அருள் பார்வை சிறப்பாய் கிடைத்திடுமே. மாரிமுத்து மனமகிழ்வில் மக்களுக்கு அன்னதானம் மகிழ்வுடன் அனைவருக்கும் அன்னதானம் மனமகிழ உள்ளம் நிறைய கருணை கடவுள் காண்போரின் மனக்குறைகள் தீர்த்திடுவார். வாழ்த்துக்கள் கூறி வளமாக வாழ வைப்பார். செல்வ விநாயகரும் மாரிமுத்துவும் மக்கள் நலமாக வாழ ஊரும் செழிப்படைய கருணை கொண்டு வற்றாத குளக்கரையில் வருவோர்க்கு நிம்மதியும் தந்து வரமளித்து காத்திடுவார் மாரிமுத்து சுவாமி. அனைவருக்கும் வணக்கம். நன்றி.